இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய முசீபத்துகள். அதுக்கெல்லாம் காரணம் நமக்கெல்லாம் தெரியும், இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த சோசியல் மீடியாக்கள், இந்த இன்டர்நெட்டு, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். உலக அளவுல பெண்கள் இதனால எப்படி சீரழிஞ்சு போனாங்க என்று பெரிய பெரிய வரலாறுகள் எல்லாம் இன்னைக்கு உலமாக்கள் சொல்றாங்க, பல நூல்களாக எழுதி கொண்டும் இருக்கிறாங்க. ஆனா இந்த கொண்டு நாம படிப்பினை பெறதில்லை. எல்லா இடங்களிலும் இந்த முசீபத்து வருது. சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஆண்களை விட பெண்கள் தான் ரொம்ப செயல்பாட்டில் முன்னிலையில இருக்கிறாங்களாம். ஆண்களை விட பெண்கள் தான். ஏன்னா இவனுக்காவது பல வேலைகள் இருக்கிறது, பல பொறுப்புகள் இருக்கிறது. வேலையே இல்லாம சும்மா இருக்கிற இந்த பெண்கள் இந்த சமூக வலைத்தளங்கள், இந்த இணையதள உலகத்தை பார்த்து பெண்கள் அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. அதுல வரக்கூடிய ஆம்பளைய தன்னுடைய வாழ்க்கை துணைவனாக கற்பனை செய்யறாங்க. நான் பெண்களை தவறாக பேசுறேன்னு என்ன வேண்டாம், ஒரு மாய உலகத்தை பார்த்து அதுதான் எல்லாமே என்று நினைக்கிறாங்க. சீரியலை பார்த்தா அதுல வரக்கூடிய ஜோடியை பார்த்து இவங்க தன்னை கற்பனை பண்றது. ஒரு சினிமா பார்த்தா சினிமா சீரியல் ஹராம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுல வரக்கூடிய கதாபாத்திரங்களை தங்களுடைய நிஜ வாழ்க்கையில பொருத்தி பார்க்கறது. அது மாதிரி தனக்கும் அது மாதிரி தனக்கும் சொல்லி யோசிச்சு பார்க்கறாங்க. அது ஒரு கலிசடையானது, அது ஒரு அசிங்கமானது, அது ஒரு குப்பை. அது அந்த குப்பையில போய் நீங்க விளையாடணும்னு நினைக்கிறீங்களா என்ன? இப்படி பல பெண்கள் யோசிக்கிறதுனால தான் இன்னைக்கு தன்னுடைய கணவன் மீது அவங்களுக்கு ஈடுபாடு இல்லை. கணவனை பார்த்தா எரிச்சல், கணவனை பார்த்தா பிடிக்கல. பல பெண்கள் கணவனையே பக்கத்துல வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, கணவனை அருகில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இந்த சமூக வலைத்தளங்களால இன்றைக்கு கெட்டு போச்சு. இன்னைக்கு மூணு விஷயங்களை இந்த நவீன நாகரீகம் அழித்து விட்டதுன்னு சொல்றாங்க. மூணு விஷயங்கள் என்ன? ஒன்று, குடும்ப அமைப்பை சீர்குலைக்கிறது. ரெண்டாவது, குழந்தைகளுக்கான நல்ல கல்வி இல்லாம ஆக்கிறது. மூணாவது என்ன? யார் நமக்கு முன்மாதிரியோ, நம்முடைய அறிஞர்கள், பெரியவர்கள், அவங்களை எல்லாம் நம்ம கடைபிடிக்க தேவையில்லை, அவங்க பேச்சை நாம கேட்கணுங்கிற தேவையில்லை. இந்த மூணையும் நாம சீரழிச்சிட்டோம்னு சொன்னா நம்ம தலைமுறை என்ன ஆகும், நம்முடைய சமூகம் என்னவாகும்? இன்னைக்கு அந்த நிலையில தான் இந்த சமுதாயத்தினுடைய நிலை இருக்கு.